வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Novo tractor plus ஒரு ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அர்ஜுன் நோவோ MS சீரீஸ்ங்க. 2018 மாடல், 850 மணி நேரம் ஓடி இருக்கு. 50 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தாங்க. TN 32 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 2022 போட்ட ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. சிங்கிள் வீல் ட்ரெய்லருங்க. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா MRF புது டயர் போட்டிருக்காங்க. 5 டன் பம்ப் வரும். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.